காலையில் கோபிச்செட்டிப்பாளையம் மார்க்கெட்டுக்கு வந்து காய்கறிகள் வந்து வீட்டுக்கு வாங்க போனப்போ கீரையெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த கோழிகளுக்கெல்லாம் வந்து முன்னாடிலாம் வந்து அடிக்கடி கீரைகள் போடுவது வழக்கம். சரி, இந்த கீரையை பார்த்தோன்னா கோழிக்கு கொஞ்சம் கீரை வாங்கி போடலான்னு சொல்லிட்டு கீரை வாங்கிட்டு போயிட்டு, எப்போவுமே வாரத்துக்கு ஒரு முறையாவது அடிக்கடியாவது வந்து நம்ம வந்து வளர்த்துற கோழிகளுக்கு வந்து கீரைகள்லாம் கொஞ்சம் போடணும். அது வந்து கீரைகள் வந்து கோழிகளுக்கு வந்து ஒரு ஊட்டச்சத்து மாதிரி ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் இப்போ பனிக்காலங்களில் வந்து கோழிகளுக்கு வந்து நிறையாவே சளி பிடிக்குது. சரி, நம்ம இந்த மாதிரி சமயத்தில் வந்து கொஞ்சம் ஊட்டச்சத்து இந்த மாதிரி கீரையெல்லாம் வாங்கி கொடுக்கணும். காய்கறியெல்லாம் வந்து கட் பண்ணி போடணும். அப்படி தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த கீரைகள்லாம் அது வந்து ஒரு கத்தி கட்டையில் வச்சு சின்ன சின்னதாக வந்து வெட்டி போட்டோம்னா கோழிகள்லாம் நல்லா சாப்பிடும். அப்படி தான் இன்றைக்கி வந்து கீரைகள்லாம் சின்ன சின்னதாக வந்து வெட்டி போட்டுட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கும். தண்ணி மாற்றி வைக்கிறது, தீவனம் வைக்கிற வேலை, அதெல்லாம் அப்படியே மாற்றி வச்சுட்டு, சரி இந்த மேலே வந்து கூண்டு மேலே வந்து புறாக்கள்லாம் வச்சுருக்குறோம். அந்த புறாக்களுக்கும் வந்து தண்ணி கம்புலாம் அப்படி வச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து வீட்டுக்குள்ளே அப்படியே கிளம்பி போயிட்டோம்.